எங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப ரொம்ப சுவாமி மேல பயங்கர டிவோட்டினா பயங்கர டிவோட்டி. சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி சொல்லி தான் வளர்த்தாங்க. சுவாமி தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு எல்லாம் சொல்லி தான் வளர்த்தாங்க. எனக்கும் சுவாமிக்கும் எப்படி கனெக்ஷன் வந்ததுன்னா, நீ பிறந்ததே சுவாமியோட அனுகிரகத்தினால தான் நீ பிறந்த அப்படிங்கறத வந்து எனக்கு சொன்னாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க அம்மா வயித்துல நான் இருக்கும்போது அந்த ஷாக் அடிச்சதுக்கு அப்புறமா கூட நான் வந்து ஒரு 6 மந்த் வரைக்கும் அம்மாவோட வயித்துல வந்து ஒரு மூமெண்ட்டே நான் கொடுக்கல, அசைவே இல்லை, எங்க அம்மாக்கு அந்த அசைவே ஃபீல் ஆகல அப்படிங்கறது வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதனால எங்க அப்பா கிட்ட வந்து சொன்னாங்க, புட்டபர்த்தி போகணும், சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து போய் 6 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அம்மா வந்து புட்டபர்த்தி போனாங்க. சுவாமி தர்ஷன் லைன்ல உட்கார்ந்துருந்தாங்க. கரெக்டாக சுவாமி தர்ஷனுக்கு வரும்போது நான் வந்து அசைய ஆரம்பிச்சேன். சுவாமி கிட்ட வர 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 நான் மேலே வரைக்கும் எழுந்து வந்ததா அம்மா வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ இப்படிதான் எனக்கு சுவாமி மேல ஒரு ஈடுபாடு, ஒரு அன்பு எல்லாமே எனக்கு வந்தது. அது தவிர்த்து சின்ன வயசுல நாங்கள் வந்து வீட்டில் வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே சாயி சச்சரிதம் படிப்போம், அப்புறம் வந்து பஜன் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய நாங்கள் செஞ்சுருக்கோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சுவாமிக்கு நிறையா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி நோம்பா இருக்கட்டும், நவராத்திரியா இருக்கட்டும், சுவாமி முகத்தை வச்சு சுவாமியை வந்து வரலட்சுமி அம்மாவா, சுவாமியை வந்து அர்த்தநாரியா, அந்த மாதிரி சுவாமி வந்து மகாவிஷ்ணுவா, இந்த சத்யநாராயண பூஜை எல்லாமும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணுவாங்க. எங்க அம்மா ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. எங்க அப்பா வந்து நிறைய சுவாமிக்கு சர்வீஸ் செஞ்சிருக்காரு. இன்டர்வியூவும் சுவாமி வந்து நாங்க குழந்தையில இருக்கிறச்சே கொடுத்துருக்காரு. பட் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. எங்க அம்மா அப்பா என்ன சொல்றாலோ அதுதான் எனக்கு. ஸோ நாங்க எல்லாருமே எப்படின்னா, ஒரு ஸ்கூல் ஹாலிடே வந்தா அந்த ஏப்ரல் மே மந்த்ல வந்து 1 மந்த் லீவ் வரும் எல்லாருக்குமே குழந்தைகளுக்கு. அந்த டைம்ல எல்லாரும் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவாங்க. நாங்க மட்டும்தான் புட்டபர்த்தி போவோம். 1 மந்த் புட்டபர்த்தி தான் எங்க அப்பா எங்களை கூட்டிட்டு போவாரு. நாங்க என்னோட தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் நான் போனதே கிடையாது. ஸோ குழந்தையில நாங்க வந்து புட்டபர்த்திக்கு தான் போயிருக்கோம். ஸோ எங்களுக்கு புட்டபர்த்தி தான் தாத்தா பாட்டி வீடு.